ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கங்கள். இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா இந்த வாரத்துக்கான ஒஸ்ட்டு அண்ட் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த வகையில் இந்த வாரத்துக்கான பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே அண்ட் கானா வினோத் இவங்க ரெண்டு பேரையும் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே போல் அந்த வாரத்துக்கான ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இந்த ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய நபர்களில் வந்து நம்ம கனி அண்ட் வந்து நம்ம வாட்டர்மெலன் திவாகர் இவங்க ரெண்டு பேரையும் சூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரமும் இதுக்கு ஏற்றாப்புல தான் மொத்தம் மூணு பேரும் சூஸ் பண்ணப்பட்டாங்க. பட் அதுலேயுமே ரீ ஓட்டிங் பண்ணி திரும்ப அதில் வந்து கனி வந்து டாப்பில் போய் திரும்ப கனி தான் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை கட்டத்துக்கு வந்து மாறுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்வதி அண்ட் கனி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு டிபேட்மே நடந்துச்சு. என்ன டிபேட் அப்படின்னா இந்த ஒஸ்ட்டு பெஸ்ட் அப்படிங்கிற சூஸ் பண்ணுற அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் யார் அந்த ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணும்போது நம்ம பார்வதி வந்து அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த வாரம் வந்து கனி திரு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் சொல்கிற வகையில் கனி வந்து இந்த வாரம் வந்து நம்ம டீமில் இருக்கிற மாதிரி தான் இருந்தாங்க, பின்னாடி போய் நிறைய விஷயங்கள் எனக்கே தெரியாமல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம பார்வதி வந்து சொல்லிடுறாங்க. இதனால் கோபமடைஞ்ச நம்ம கனி பார்த்திங்க அப்படின்னா இங்கே எது வந்து சொல்ல வந்தீங்களோ அந்த இதை மட்டும் பண்ணுங்கள், மற்றபடி நீங்கள் டாஸ்க்கு வேறு ஏதாவது ஆர்குமெண்ட் அப்படின்னா நம்ம இது முடிஞ்சதுக்கு அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதும் திரும்பவும் பார்வதி அதே விஷயத்த வந்து சொல்லி எல்லாருமே வந்து அதை அங்கே போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது திரும்ப பிக் பாஸே வந்து நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை அப்புறமா வந்து பார்த்து நீங்களே தனியாக பேசிக்கோங்க, பட் இப்போ வந்து இந்த டாஸ்கில் வந்து என்ன ஒஸ்ட்டு பெஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எல்லாருமா சேர்ந்து ஒஸ்ட்டு பெஸ்ட்டு எல்லாம் சூஸ் பண்ணி கடைசியாக வந்து பார்வதி அதே போல் நம்ம கனி இவங்களோட ப்ராப்ளமும் அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் நம்ம கனி வந்து ஜெயிலுக்காக அந்த காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா பார்வதி வந்து நம்ம திவாகர் கூட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சேர்ந்து பார்வதி வந்து சமையல் இந்த வீக் வந்து சமையல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சமையல் பண்ணாமல் தேவையில்லாமல் திவாகர் கூட வந்து வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து சண்டைகள் வருது கனிக்கும் பார்வதிக்கும் இடையில. அதே நேரத்தில் பார்கவ் அவர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்வதியை பார்த்து நீங்கள் இந்த வீட்டில் வந்து சரியாகவே வேலை செய்ய மாட்டேங்கிங்க, அப்பப்போ வாரீங்க அப்பப்போ போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கனிக்கு இடையில நடக்கக்கூடிய ஃபைட்டில் கூட கொஞ்சம் பேசுகிற மாதிரி வந்து பார்கவுமா பேசிடுவார். இதனால் சரி இதனால் பார்வதி ரொம்ப பயங்கரமாக எப்போதுமே சும்மானாலே கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ மேற்கொண்டு கூட கூட்டு சேர்ந்து எல்லாருமா பண்ணவும் மேற்கொண்டும் கத்த ஆரம்பித்து கடைசியாக அந்த பிரச்சனையை வந்து ஒரு வழியாக வந்து எல்லாருமா சுகமாக எல்லாருமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி விட்டுறாங்க. இதுதான் இன்றைக்கான பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்த இது வரைக்கும் நடந்தக்கூடிய விஷயங்கள்ல இருக்குது. இதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, அதே போல் வரக்கூடிய வாரத்தை வந்து யார் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போகிறா அப்படிங்கிற எல்லா எதிர்பார்ப்பையும் அடுத்த அடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதே போல் வந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணலாம் அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.